அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா அதிகார பட்சி. போன பகுதியில் நம்ம வந்து பாத்தீங்கன்னா படுபட்சி பார்த்தோம். எப்படி வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் இல்லாட்டி 2 நாள் வந்து படுபட்சியா இருக்கு, அந்த நாள்ல நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே நமக்கு ஃபெயிலியரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோமோ, இது வந்து அதிகார பட்சி. இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் அமையும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா சாவுல இருக்கீங்க, அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு அதிகார பட்சி, ஆனா எனக்கு வந்து சாவு நேரம் தான் இருக்கு, இதுல நான் பண்ண எனக்கு வெற்றி அடையும்னா ஆல்மோஸ்ட் 50% உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாவாவே இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி அடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிகார பட்சியோட நாட்கள் என்னன்னு பார்த்தலாம். நீங்க உங்களோட பட்சி வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பிறையா இருந்துச்சு அப்படின்னா இப்ப நான் சொல்றது உங்களுக்கு, ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா பகலுக்கு ஒரு பட்சி உங்களுக்கு நாளா இருக்கும், நைட்டு உங்களுக்கு ஒரு நாளா இருக்கும், அது ரெண்டுமே உங்களுக்கு மாறுபடும். இப்ப நான் உங்களுக்கு வந்து பகல் சொல்லிடுறேன். வளர்ப்பிறையில நீங்க பகல்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட பட்சி வந்து வல்லூரா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றி நாளா உங்களுக்கு இருக்கும். அன்னைக்கு நீங்க எந்த ஒரு நல்ல காரியம் செய்யறதுனாலும் இந்த நாள்ல பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு வந்து ஆந்தையா இருந்துச்சுன்னா புதன்கிழமையும் திங்கட்கிழமையும் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு காகமா இருந்தா வியாழக்கிழமை பண்ணிக்கலாம், கோழியா இருந்தா வெள்ளிக்கிழமை பண்ணிக்கலாம், மயிலா இருந்தா சனிக்கிழமை பண்ணிக்கலாம். அதுவே உங்களுக்கு தேய்பிறையா இருந்துச்சுன்னா பகல் நேரத்துல வந்து நீங்க வல்லூரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமையும், உங்களுக்கு வந்து ஆந்தையா இருந்தா வியாழக்கிழமையும், காகமா இருந்தா புதன்கிழமையும், கோழியா இருந்தா ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமையும், மயிலா இருந்தா திங்கள் மற்றும் சனிக்கிழமையும் உங்களுக்கு இருக்கும். இதுவே நைட் டைமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இது வந்து உங்களுக்கு மாறும், அதாவது அந்த கிழமை உங்களுக்கு மாறும். நீங்க வந்து வளர்ப்பிறை இரவு நேரமா உங்களுக்கு இருந்தா உங்களோட வல்லூரா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகாரப்பட்சா உங்களுக்கு இருக்கும். நீங்க ஆந்தையா இருந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, காகமா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை அப்புறம் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, கோழியா இருந்தீங்கன்னா திங்கட்கிழமை புதன்கிழமை, மயிலா இருந்தீங்கன்னா வியாழக்கிழமை. உங்களுக்கு தேய்பிரியா இருந்து நைட்டா இருந்துச்சுன்னா வள்ளூர் வந்து ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும், ஆந்தை வந்து புதன்கிழமை, காகம் வந்து வியாழக்கிழமை, கோழி வந்து திங்கள் மற்றும் சனிக்கிழமை, மயில் வந்து வெள்ளிக்கிழமை. உங்களோட டைமிங் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே உங்களுக்கு வந்து பஞ்சபட்சியில் இதை பத்தி கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இனி வரும் பகுதியில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மூலிகை, உங்களுக்கான எந்திரங்கள், உங்களுக்கான மந்திரங்கள் நாங்கள் கொடுக்குறோம். மிக்க நன்றி.